விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார். என்ன வந்து அவர் களத்துக்கு வந்து வரல, களத்துக்கு வரல. அவர் ஒரு ரசிகர் மன்றமாக தான் பார்க்குறேன் அவர் கட்சியை பொறுத்தளவு. என்னை பொறுத்தளவு ஒரு ரசிகர் மன்றம் பார்க்குறேன் சார், அவ்வளோதான்.
அவரு வந்து இப்போ அவருக்கு அரசியல் அனுபவம் அவ்வளோவா இல்லை. அவர் வந்து வெளியவும் வரல இன்னும். அவர் உள்ளேயே உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. வெளியே வந்து உண்மையான நிலவரம் என்னன்னு அவருக்கு தெரியல. அது வந்து அவர் பார்த்தா தான் அவருக்கு வந்து இந்த போராட்டம் அவர் பண்றது கரெக்டா இல்லையான்னு அவருக்கே தெரியும்.
விஜய் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் படிக்கணும், எலெக்ஷன் அரசியலை படிக்கணும். எஸ்ஐஆரோட எக்ஸ்பென்ஷன் கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியாது. ஸோ அவர் வந்து களத்தில் இறங்கணும். களத்தில் இறங்கி பார்த்தா தான் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் களத்தில் இறங்கி பிஎல்ஓவோட தெரு தெருவா வீடு வீடாக போய் ஹெல்ப் பண்ணணும் பொதுமக்களுக்கு. ஏன்னா 23 வருஷம் முன்னாடி அவங்க எங்கே இருந்தாங்களோ அவங்களோட பகுதி சீரியல் நம்பரை வந்து செலக்ட் எடுத்து பண்ணுறது பொதுமக்களுக்கு கஷ்டம். ஆனால் கட்சி நிர்வாகிகளுக்கு அனுபவம் இருக்குது. அவங்க வந்து பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்களோட ஓட்டை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு கட்சி நிர்வாகியும் இப்போ தப்பே கிடையாது, பிஎல்ஓவோட போகணும், பொதுமக்களோட சேர்ந்து அந்த ஃபார்மை வந்து எனுமரேஷன் ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போ எல்லாம் நல்ல ஓட்டு எல்லாமே சேஃப் ஆகும், எதுவும் ரிமூவ் ஆகாது. டூப்ளிகேட்ஸ் ஓட்ஸு, ஷிஃப்டட் ஓட்ஸு, இறந்து போனவங்களோட ஓட்ஸு அது மட்டும் தான் ரிமூவ் ஆகும். இந்த ப்ராசஸ் வந்து 100% நடக்கணும்னா பொதுமக்களோட ஒத்துழைப்பும் கட்சி நிர்வாகிகளோட ஒத்துழைப்பும் தேவை.